தமிழ் திரைப்படங்கள் 1000 கோடி வசூலை கடக்குமா? சினிமா துறையில் முன்பெல்லாம் ஒரு படம் வசூலில் 100 கோடியை கடந்தாலே அது மிகப்பெரிய சாதனையாக பார்க்கப்பட்டது. ஆனால் இன்றோ 1000 கோடி வசூலை கூட எளிதாக நெருங்கி விடுகின்றன. அதிலும் தெலுங்கு திரைப்படங்கள் தான் இந்த பட்டியலில் முதலிடத்தில் உள்ளன. இன்றைய காலகட்டத்தில் திரைப்படங்கள் பெரும்பாலும் பான் இந்தியா அளவில் திரைக்கு வருவதால் வசூலும் அதிகரிக்க தொடங்கிவிட்டன. இந்திய சினிமாவில் முதலில் 1000 கோடி வசூலை கடந்தது பாலிவுட்டின் தங்கல் திரைப்படம்தான். இதற்கு பின் பல ஆண்டுகள் கழித்தே 1000 கோடி ரூபாய் வசூலை ஈட்டிய பணத்தை காண முடிந்தது. அதுவும் தெலுங்கு சினிமாவில் பாகுபலி 2 படத்தின் மூலமாகத்தான். பாகுபலி திரைப்படத்திற்கு பிறகு பான் இந்திய படங்களின் எண்ணிக்கை அதிகரிக்க தொடங்கிவிட்டன. அதற்கேற்ப வலுவான திரைக்கதையுடன் இயக்குநர்கள் நடைபோடத் தொடங்கினர். இதன் விளைவாக தெலுங்கில் கல்கி 2891, RRR மற்றும் புஷ்பா 2 ஆகிய தெலுங்கு திரைப்படங்கள் 100 கோடி வசூலை ஈட்டி சாதனை படைத்தன. ஆனால் இந்த பட்டியலில் தமிழ் படங்கள் எதுவும் இடம்பெறாதது தமிழ் ரசிகர்களுக்கு வருத்தமே. இருப்பினும் 1000 கோடி வசூலித்த மற்ற மொழி படங்கள் அனைத்தும் தமிழ்நாட்டிலும் நல்ல லாபத்தை ஈட்டியுள்ளன. இதற்கிடையில் கன்னட சினிமாவின் சார்பில் KGF 2 படமும் 1000 கோடி வசூலை ஈட்டி சாதித்து விட்டது. பாலிவுட் சினிமா வசூலில் தடுமாறிக்கொண்டிருந்த நேரத்தில் ஷாருக்கான் நடித்த பதான் மற்றும் ஜவான் ஆகிய 2 திரைப்படங்களும் 1000 கோடி ரூபாய் வசூலை ஈட்டியது. இதில் மற்றுமொரு சாதனை என்னவென்றால் இந்த 2 படங்களும் ஒரே ஆண்டில் வெளியானவை என்பதுதான். மலையாளத்தில் 1000 கோடி ரூபாய் வசூல் படங்கள் எதுவும் வரவில்லை என்றாலும் கடந்த சில ஆண்டுகளாகவே இயக்குநர்கள் நல்ல படத்தை கொடுத்து வருகின்றனர். ஆனால் தமிழில் மட்டும் வெற்றி படங்களின் எண்ணிக்கை கூட குறைவாகவே உள்ளது. தெலுங்கில் 4, பாலிவுட்டில் 3 மற்றும் கன்னட சினிமாவில் 1 என மொத்தம் 8 திரைப்படங்கள் மட்டுமே இந்திய அளவில் 1000 கோடி வசூலை ஈட்டியுள்ளன. இப்பட்டியலில் தமிழ் திரைப்படம் எப்போது இடம்பெறும் என்பதே தமிழ் ரசிகர்களின் ஒரே கேள்வியாக உள்ளது. இந்த ஆண்டு வருமா அல்லது அடுத்த ஆண்டு வருமா என ரசிகர்கள் கடந்த சில ஆண்டுகளாகவே அந்த ஒரு நாளுக்காக காத்து கொண்டு கிடக்கிறார்கள். மணிரத்னம் இயக்கிய பொன்னியின் செல்வன் திரைப்படம் 1000 கோடியை வசூலிக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அந்த கனவை நனவாக்க தவறிவிட்டது. அடுத்ததாக ரஜினியின் கூலி மற்றும் கமலின் தக் லைஃப் ஆகிய 2 திரைப்படங்களின் மீது அதிக எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. ஆனால் ரசிகர்கள் நினைத்தது நடக்குமா, 1000 கோடி வசூலை கடக்குமா அல்லது இல்லையா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ் தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.